எடுத்து வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை திரும்ப வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன்.
ஆமென். கர்த்தர் தான் யார் என்பதை மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறார் அல்ல என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையில அவர் விளக்குகிறார். அப்ப அல்பா ஆதி இருந்தவர் முதல்வர் என்று சொல்வது ஒரு குறிப்பிட்ட துவக்கத்தை குறிக்கிறது என்று சொல்லி நாம அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் நிலையானவர் அல்லது மாறாதவர் என்கிறதான ஒரு வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அதை குறித்த செய்தியில நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நிலையானவர் மாறாதவர் என்பதனுடைய அந்த கருத்தை, அந்த ஆழத்தை, அந்த ஒரு குணத்தை நம்ம அறிந்து கொண்டால்தான் பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார் என்பதனுடைய கருத்து என்ன என்பதை நாம கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியும். மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம பார்த்திருக்கிறோம், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லி அவர் தன்னை குறித்து பேசுகிற ஒரு வார்த்தையை நீங்க அங்க பார்ப்பீர்கள். நான் கர்த்தர், நான் மாறாதவர். அப்படி என்று சொன்னால் இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர், அதாவது இந்த பழைய ஏற்பாட்டினுடைய தேவன் தன்னை கர்த்தர் என்று சொல்லி சொல்லுகிறது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு நான் மாறாதவர், ஆகையினால நீங்க பிழைச்சிங்க அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நீங்கள் பிழைத்திருப்பதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அதற்கு காரணம் நீங்கள் அல்ல, நான். அதுல என்னிடத்திலே காணப்படுகிற முக்கியமான ஒரு குணம் என்ன அப்படின்னா, நான் மாறாதவர். எந்த காலகட்டத்திலையும் அவர் மாறாதவராய் இருக்கிறபடினாலே நீங்கள் பிழைத்திருக்கிறீர்கள், நிர்மூலமாகல அப்படின்னு சொல்றார். இப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள அவர் வரும்போது ஒருவேளை மாறி இருப்பார் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணிருப்போம்? நிர்மூலமாகி இருப்போம், அல்லது நம்ம பிழைக்க முடியாது, அல்லது நம்ம அவரை அறிந்து கொள்ள முடியாது. எங்க பழைய ஏற்பாட்டுல அல்லது ஆதியிலிருந்து காணப்படுகிற இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிற தேவன் அவர் மாறுகிறவராய் இருந்தார் என்று சொன்னால் ஒருவருமே பிழைக்க முடியாது, ரட்சிப்புக்கான வழி அடைபட்டு விடும். அப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது இந்த இயேசு Christ வை அல்லவா நம்ம கர்த்தர் என்று சொல்லுகிறோம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த இயேசு அங்க கர்த்தர் என்று சொல்லப்பட்டவரே நமக்காக வரவில்லை என்று சொன்னால் நாம ரட்சிப்படைய முடியாது. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எபிரேயர் பதிமூன்று எட்டு.
இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுச்சு? கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொன்ன வசனம் இந்த இடத்துல உள்ள வரும்போது என்ன சொல்லுது? அதே தான் சொல்லுது, கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார் என்று தான் சொல்லுது. ஆனா இந்த இடத்துல அந்த கர்த்தருக்கு பெயர் நம்ம அறிந்திருக்கிறபடினால எபிரேயர் நிருபத்தை எழுதினவர் பாத்தீங்கன்னா இயேசு Christ நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்ல. இந்த பழைய ஏற்பாட்டிலே காணப்படுற அந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் யார் என்று சொன்னால் வேற யாரும் கிடையாது, இந்த இயேசு Christ தான். அப்ப பாருங்க, பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஒரே காரியத்தை தான் சொல்லுது, கர்த்தர் என்பவர் மாறாதவர் என்று சொல்லுது. ஏன் இதை நான் இவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி காண்பிக்கிறேன்னா, நீங்க அந்தம் என்பதனுடைய கருத்தை நீங்க அறிந்து கொள்வதற்கும் ஒரு முடிவற்ற தொடக்கத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார் என்பதனுடைய சத்தியத்தையும் நீங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கர்த்தர், நம்ம ஆராதிக்கிறவர், அவர் ஒருபோதும் ஒரு காலகட்டத்தில் மாறுகிறவர் அல்ல என்கிற சத்தியத்தை நீங்க தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். சரி.